தவெக அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்று தொடர்ந்து பேச்சுகள் எழுந்து வரக்கூடிய நிலையில் இதற்கு தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடன் நான் தொலைபேசியில் பேசினேனா, அப்படி எந்த பேச்சும் நான் இதுவரை பேசவில்லை என்று தற்பொழுது அவர் மறுத்திருக்கிறார். அதே போன்று அஇஅதிமுக நடத்தக்கூடிய கூட்டங்களில் தவெகவின் தொண்டர்கள் தன்னெழுச்சியாகத்தான் கலந்து கொள்கிறார்கள், கலந்து கொள்ள வேண்டாம் என்று எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் வாயிலாக நாங்கள் சொல்லிவிட்டோம், இருந்தாலுமே கூட அவர்கள் தன்னெழுச்சியாக கலந்து கொள்கிறார்கள் என்று தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தொடர்ந்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்திலும் அதே போன்று ஈரோடிலும் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் பேசும் பொழுது தவெகவின் தொண்டர்கள் கலந்து கொண்டது தற்பொழுது சர்ச்சையாகி இருக்கிறது. தவெகவின் தலைமை தற்பொழுது வரை அதிமுகவுடன் கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து அறிவிக்காத நிலையில் அவர்கள் கலந்து கொண்டது சர்ச்சையான நிலையில் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் அதற்கு பதிலளித்திருக்கிறார். நான் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை, அவர்கள் தன்னெழுச்சியாக தான் எங்களுடைய கூட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களும் தற்பொழுது இதற்கு பதிலளித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் தவெகவை கூட்டணியில் இணைத்துக் கொள்வதா வேண்டாமா என்பது குறித்து முடிவெடுப்பார். தற்போது வரை இது குறித்த முடிவை எங்களால் சொல்ல முடியாது என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அவர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்ந்து மாற துவங்கியிருக்கிறது. தவெகவின் நடவடிக்கைகள் தற்பொழுது அஇஅதிமுகவிற்கு ஆதரவாக இருப்பதனால் வரக்கூடிய தேர்தலில் என்ன மாதிரியான முடிவுகளை அவர்கள் எடுப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலுமே கூட இது தொடர்பான முடிவை இபிஎஸ் அவர்கள்தான் எடுப்பார் என்று தற்பொழுது பாஜகவை சேர்ந்த மூத்த நிர்வாகி கருப்பு முருகானந்தம் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தவெகவை பொறுத்தவரை தற்போது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்குகளில் இருந்து விடுதலையாக வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேச வேண்டும், அதற்கு பின்புதான் மக்கள் சந்திப்பு பயணங்களை திட்டமிட வேண்டும் என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். தற்பொழுது வரை தவெக தலைவர் அமைதி காத்து வருவது பல்வேறு வியூகங்களையும் சந்தேகங்களையும் எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது. அவர் இது எல்லா கேள்விகளுக்கும் விஜய் அவர்கள் வாய் திறந்தால்தான் அனைத்து கேள்விகளுக்கும் விடையானது கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.